வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல யாராவது ஒருத்தர் வித்த காட்ட வந்துடுறாங்கங்க. அதுவும் தமிழ்நாட்டுல தெருவுக்கு நாலு கட்சி இருக்கு, தெருவுக்கு பத்து தலைவர்கள் இருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல அரசியலுக்கு பஞ்சமே இல்லை. அரசியல் நையாண்டிகளுக்கும் அரசியல் கோமாளித்தனங்களுக்கும் பஞ்சம் இல்லை. அப்படி பஞ்சம் இல்லாம ஓடிட்டு இருந்துச்சு. முன்னாடி நம்ம அண்ணன் சீமான் மட்டும்தான் இருந்தாரு, இப்ப அண்ணன் விஜயும் இருக்காரு. அதனால நமக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சமே இல்லாம ஓடிட்டு இருக்கு. அண்ணன் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆகி போச்சு. பூத் கமிட்டி எல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூருக்கு பூத் கமிட்டிக்குனே ஒரு மீட்டிங் போடுறாரு. மீட்டிங் போட்டா அது மீட்டிங் மாதிரியே இல்ல. அண்ணனை வச்சு முடிச்சு விட்டுருக்குறாங்க, செஞ்சு விட்டுருக்குறானுங்க. நமக்கே அவரை பார்த்தா பரிதாபம் வர அளவுக்கு செஞ்சு விட்டுருக்கானுங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, முதல்ல நான் விஜய் அவர்களுக்கு சொல்ற அட்வைஸ் என்னன்னா, கிளைகளை கட்டமைங்க. நீங்க அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு யாரும் சொல்றதுக்கு ரைட்ஸ் கிடையாது. இது ஜனநாயக நாடு. கட்டாயமா யார் வேணாலும் விருப்பப்பட்டவங்க கட்சியை ஆரம்பிக்கலாம், கட்சியை வளர்க்கலாம், மக்கள் ஆதரவு கொடுத்தா நீங்க ஆட்சியை அமைக்கலாம். அதுல யாருக்கும் எந்த முரண்பாடும் இல்லை. ஆனா என்ன சிக்கல்னா, அண்ணன் கட்சி ஆரம்பிச்சு அடுத்த வருஷமே முதலமைச்சர் ஆகணும்னு சினிமா மாதிரி நினைச்சுக்கிட்டாரு. நம்ம ரஜினி படத்துல வரும் பாருங்க, பால் மாடை வாங்குவாரு, பால் பீச்சுவாரு, பால் கோவா செய்வாரு, பணக்காரர் ஆவாரு. அப்படிலாம் இந்த அரசியல்ல நடக்காது. அண்ணா அப்படி நினைச்சுக்கிட்டாரு போல இருக்கு. கட்சி ஆரம்பிக்கிறோம், அடுத்த வருஷம் முதலமைச்சர் ஆகுறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு போல இருக்கு. அரசியல் அப்படி கிடையாது. இதுலயும் அண்ணன் கூட இருக்கிறவங்களும் அண்ணனை எப்படி சுரண்டி கிளப்பி விடுறாங்கன்னா, விஜய் நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க தான் அடுத்த சிஎம், ஏன் எம்ஜிஆர் ஆகலையா அப்படின்னு ஒன்ன கிளப்பி விடுறாங்க. அடிக்கடி எம்ஜிஆர் இழுத்து பேசுறாங்க. எம்ஜிஆர் யார் அப்படின்னா, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக திமுகவுல பொருளாளராய் இருந்து, தலைவராய் இருந்து, தொண்டனா இருந்து, வீதி வீதியாக நாடகங்களை போட்டு மக்களை திரட்டி கட்சியை வளர்த்தவர். சோ இந்த அடிப்படை அரசியல் அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். ரெண்டாவது, அவரோடு கட்சி பிரிகிற போது முக்கியமான தலைவர்கள் பெரியார் கூட இருந்த பலரும் அவங்க கூட போனாங்க. சோ அரசியலோ சித்தாந்தமோ தெளிவா இருக்கிறவங்க கூட இருந்தாங்க. இப்ப யார் இருக்காங்க விஜய் கூட? சித்தாந்த தெளிவு இருக்கிற யாராவது ஒருத்தரை காட்டுங்க பார்க்கலாம். யாருமே இல்ல. பாவமா இருக்கு. இன்னும் கத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம தப்பு சொல்ல, கத்துக்கோங்கன்னு தான் சொல்றோம். கத்துட்டு இருக்கிற கும்பலு கத்தக்கூடாதுன்றோம். இப்ப அண்ணன் போய் பூத் கமிட்டி அமைக்க போறதுக்கு முன்னாடி நம்ம அவருக்கு சொல்ற அட்வைஸ், கிளைகளை கட்டுங்க, ஊர் ஊரா போய் மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு பாருங்க. இதுல விஜய்க்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, அவர் பாப்புலரா இருக்கிற ஒரு சினிமா நடிகர், அதனால அவரை வேடிக்கை பார்க்கறதுக்கே ஒரு கூட்டம் வரும். இந்த தொண்டர்கள் இருக்காங்கல்ல, கட்சினாலே தொண்டர்கள்னு வந்துடும். கட்சி தொண்டர்கள் இன்றைக்கும் ரசிகர்களாக இருக்காங்க. அதுதான் இவர் பெரிய பின்னடைவா இருக்க போகுது. இன்னமும் ரசிகர்களா இருந்துட்டு வெறும் விசிலடிச்சாங்க குஞ்சுகளா இருந்துகிட்டு கையை காட்டிட்டு அவர் பார்த்தா போதும்னு நினைக்கிறது இல்ல கட்சியை வளர்க்கறது. அவர் பார்க்கவே பார்க்கலனாலும் கட்சிக்காக களத்துல நின்னு கட்சியை கட்டி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்து நம்பிக்கையை உருவாக்கி அதை ஓட்டா மாத்தணும். உம்பிட்டு வேலை கிடக்கு. ஆனா என்ன நடந்துச்சு இன்னைக்கு அப்படின்னா, கோயம்புத்தூருக்கு அண்ணன் பூத் கமிட்டி அமைக்கிறதுக்காக போறாரு. போனா ஏர்போர்ட்டு பூரா மக்கள் கூட்டம், கடுமையான கூட்டம். போலீஸ்காரங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல, தள்ளு முள்ளாகிற அளவுக்கு கூட்டம். ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்டே ஸ்தம்பிச்சு போச்சு, அவ்வளோ பெரிய கூட்டம். முதலமைச்சர் போறாரு, ஏர்போர்ட் ஸ்தம்பிக்குதா? சீமானந்தியா போறாரு. அவரெல்லாம் தினந்தோறும் பிரஸ் மீட் கொடுக்குற ஆளு. பாத்ரூம் போற டைமை தவிர மற்ற எல்லா டைம்லயும் பிரஸ் மீட்லயே இருக்கிறவர் சீமானு. அவர் இது மாதிரி ஸ்தம்பிக்க வைக்கிற வேலையை பார்த்தாரா? ஒரே ஒரு இடத்துலதான் ஸ்தம்பிக்க வைக்கிற வேலையை பார்த்தாரு. விஜயலட்சுமி மேட்டர்ல தப்பிக்கணும்னா வேற வழி இல்லாம அதை செஞ்சாரு. இந்த ஸ்தம்பிக்க வைக்கிறதுன்றது நம்ம நம்மளுடைய வலுவை காட்டுறது இல்ல, ஒழுக்கத்தை காட்டணும். இந்த கட்சிக்குள்ள ஒழுங்கமையோடு இந்த கூட்டம் இருக்கிறதா என்பதை கட்டமைக்கிறது அரசியல் கட்சியினுடைய பொறுப்பு. தலைவன் வர்றாரு அப்படின்னா மொத்த கட்சியும் போய் அங்க போய் ஏர்போர்ட்ல நின்னுச்சுன்னா எல்லா மக்களுக்கும் அது இடையூறா இருக்கும் இல்லையா? மக்களுக்கு அது துன்புறுத்தலா இருக்கும் இல்லையா? ஏர்போர்ட்டுக்குள்ள போறவங்க வர்றாங்க, ஏன்னா கோயம்புத்தூர் பெரிய ஏர்போர்ட்டுங்க, போறவங்க வர்றவங்களுக்கு எல்லாம் இடையூறா இருக்குமா இல்லையா? அப்ப அதை கொஞ்சம் யோசிக்கணுமா இல்லையா? அப்ப கட்சியை கட்டுக்கோப்பாக்குவது, ஒழுக்கம்னா கட்டுக்கோப்பு அப்படின்னு பொருள். கட்டுக்கோப்பாக எப்படி அவர்களை வைப்பது? அப்ப தொண்டர்களா மாத்துறதுக்கு பயிற்சி கொடுக்கணும். அப்ப கிளை வாரியா பயிற்சி கொடுக்கணும், எப்படி நடந்துக்கணும். நாம் ஒண்ணு இன்னும் தொ- இன்னும் கட்சி ரசிகர்கள் கிடையாது. நம்ம கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆக போது நாம தொண்டைங்கள் ஆயிட்டோம். தொண்டர்களுக்கு என்னென்ன மாதிரியான நடத்தை இருக்கணும், எந்த மாதிரி நாம மக்களை அணுகணும், தலைவர்கள் வரும்போது எவ்வளவு டிசிப்ளினா நம்ம நடந்துக்கணும் அப்படின்லாம் என்ன சொல்லி கொடுக்கணும். விஜய் தன்னுடைய ரசிகர் மன்றத்தை தொண்டரணியா மாத்துறதுக்கான வேலையவே இன்னும் பண்ணல. இதுல கூடுதலா என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? விஜய் ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வர்றாரு, திறந்த வாகனத்துல ரோடு ஷோ நடத்துற மாதிரி அப்படி கையை காட்டிட்டே வர்றாரு. வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, மரத்துல நின்னுட்டு இருந்த ஒரு பையன் பொத்துக்கிட்டேன்னு குதிக்கிறாங்க அந்த வேன் மேல. அவர் வர்ற வேன் மேல தப்பி தவறி வீலுக்குள்ள போயிருந்தானா, சக்கரத்துக்குள்ள போயிருந்தானா செத்துருப்பான்ல. பொத்துக்கடேன்னு குதிச்சு அந்த வண்டியை புடிச்சு ஏறி அவர்கிட்ட போய் நின்னா பொல்லேர்னு ஒரு அடை போட்டு இறங்கடா அப்படின்றக்கணும் விஜய். இந்த வேலையை அடுத்த வேலை செய்யவே கூடாது அப்படின்னு இறக்கிருக்கணும். நீங்க அஜித் அரசியல் இல்ல, ஆனா தெளிவா இருக்கிறாரு. என்ன தெரியுங்களா? ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அக்கா, ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முன்னாடியே நம்ம அக்கா தமிழிசை இருக்கும் போது அஜித் ரசிகர்கள் அஜித்தோடைய புகைப்படத்தோட போய் பாஜகல சேர்றாங்க. சேர்ந்த ஒரு மணி நேரத்துல அறிக்கை வெளியிடுறாரு அஜித். நாங்க எல்லாரோடும் அண்ணன் தம்பிங்களா இருக்கிறோம், எல்லாரையும் சமமா நினைக்கிறோம், எல்லாரோடையும் நட்புணர்வா இருக்கிறோம். எனவே தனிப்பட்ட முறையில நீங்க எந்த கட்சியில சேர்றதுல எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா என்னுடைய அடையாளத்தோடு நீங்க பாஜகல சேரக்கூடாது. சேரக்கூடாதுன்னு இல்ல, சேருவது என்ன சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, இத இதுக்கு எனக்கும் பொறுப்பு கிடையாது, இதுக்கும் அமைப்புக்கும் பொறுப்பு கிடையாதுன்னு போட்டு அட்டியன்னு அடிச்சு வெளுத்து விட்டார். அப்போ தெளிவா உடனே ஒரு ரியாக்ட் பண்ண முடியுது. ஆனா இங்க அப்படி இல்ல, மரத்துல இருந்து குதிக்கிறான் ஒருத்தன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வண்டி இருக்கு இல்லையா, கே கேரவன் இருக்குல்ல, அதை புடிச்சு தொங்கிக்கிட்டே போறானுங்க, பின்னாடி ஓடுறானுங்க பசங்க, தம்பிங்க பின்னாடி ஓடுறானுங்க. ஓடிக்கிட்டே இருந்து ஒரு கட்டத்துல புடிச்சிடுறானுங்க. தடுமாறி விழுந்தா பின்மண்டையில அடிபட்டா அதோட செத்துட்டான்னு அர்த்தம். பிடிக்க இடம் இல்லைங்க வண்டியில, அந்த ஒட்டி இருக்கிற சின்ன பெல்ட் அப்படியே புடிச்சு தொங்கிக்கிட்டே அப்படியே போறானுங்க பாருங்களேன். அப்ப என்ன பண்ணணும்? இப்படி பின்னாடி ஓடி வந்தா வண்டியை நிறுத்தி எதுக்கு ஓடி வர, மெதுவா வா, வண்டியில வா, நான் எங்க போறேன் சொல்லணும்ல தலைவர். இன்னொரு விஷயம், மேல குதிச்சான்னா பொலேர்னு போட்டு இறங்க, இந்த வேலையே பண்ணக்கூடாது, ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்றவன் தானே தலைவர். துண்டை போட்டு இந்த பசங்களை குஷி ஏத்தி விடுறாரு. அதுதான் பாலிடிக்ஸ் தெரியல விஜய்க்குன்றது. இப்படியெல்லாம் அடாவடி பண்ணிக்கிட்டு மேல ஏறி குதிச்சுக்கிட்டு இது உயிருக்கே ஆபத்துங்க. விஜய் சொல்றாரு, என் தங்கச்சிங்களை பாதுகாப்பேன், எங்க அம்மாக்களை பாதுகாப்பேன், எங்க அக்காக்களை பாதுகாப்பேன், களத்துல இறங்கி. முத உங்களை பாதுகாக்க முடியலையே, உங்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு பயணம் தானே இன்னைக்கு நடந்து போச்சு. அவன் பாட்டுக்கு மேல மேல குதிச்சிட்டு இருக்கான், அவன் பாட்டுக்கு மேல ஏறிக்கிட்டு இருக்கான். உங்க ரசிகரா இருக்கனால பிரச்சனை இல்லை, எவனாவது ஒருத்தன் தேவையில்லாம உள்ள ஏறிட்டானா இந்த பாதுகாப்பற்ற சூழல்ல நீங்க இருக்கீங்க. நீங்களே வந்து உங்களை பாதுகாப்பற்ற சூழலுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரசிகர்கள்னு வர்றவங்களை அப்புறம் பொலேர்னு போடாம அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க எப்படி தமிழ்நாட்டு பெண்களை காப்பாத்துவீங்க? என்ன சார் இதெல்லாம்? ஓகேங்க. உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னா, ரசிகர் மன்றத்துல ஆயிரக்கணக்கான திறந்துட்டாங்க. ஒரு மண்டபத்துல இந்த கூட்டம் நடக்க போகுது. இந்த கேட்ல பவுன்சர்ஸ் நிக்கிற நிப்பாட்டி இருக்கிறாங்க. கருப்பு சட்டை போட்டு பெண்களும் ஆண்களுமா நிறைய பேர் நின்று இந்த கூட்டத்தை அடக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தை அடக்குற ஒரு பொண்ணுகிட்ட ஒருத்த வந்து இப்படி ஒரு கம்பி இருக்கு, அந்த கம்பி உயரத்துல அந்த பொண்ணு இருக்கு, பிரஸ்ட் இப்படி வச்சு நிக்குது. இவன் அந்த இதுல போய் கைய வைக்கிறான். என்ன நாகரிகம்? நாங்க தான் உலகத்திலே நாகரிகத்தை கத்து கொடுத்தவங்க, கண்டுபிடிச்சவங்கன்ற மாதிரி அண்ணன் மேடையில உருட்டினாரே. சொந்த கட்சி பெண்கள்லாம் நாங்க தான் நாகரிகத்தினுடைய உச்சத்துல இருக்க போறோம்னு சொன்னாங்களே. இன்னொரு பெண்ணோட பிரஸ்ட்ல கைப்படுதுன்ற அறிவு வேணா. இப்படி செஞ்சு அந்த பிள்ளைகளை மிரட்டி நீ உள்ள போகணும்னு ட்ரை பண்றியே, கேவலமா இல்ல? இது என்ன மாதிரியான நாகரிகம்? இது தேவையில்லாம விஜய்க்கு தானே அசிங்க பேரை உண்டாக்கும். நீ உள்ள வர்றதுக்காக நீ எல்லா திருட்டுத்தனம் பண்ணக்கூடாதுல்ல. பாருங்களேன்.
இது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் பவுன்சர்ஸ் ஆகுது போலீஸ் ஆகுதுன்னு கேட்டை உடைச்சுக்கிட்டு நூத்துக்கணக்கான ஆளுங்க கத கத கதன்னு உள்ள போறாங்க. முதல்ல ஒரு கட்சிக்கு கட்டுப்பாடு இருக்கா? ரெண்டாவது கட்சி தொண்டர்களா நீங்க இருக்கீங்களா? அண்ணன் விஜய் உங்களை பார்த்தாலே போதும்னா நீ என்ன ரசிகரா இருக்கன்னு தானே அர்த்தம். நீ எப்படி அவரை முதலமைச்சராக்க போற? மூணாவது விஷயம், பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறது? எல்லா பேரும் கேவலமா நடந்துக்கிறான்னா நீ கேவலமா தான் நடந்துக்கணுமா? அதான் உங்க அண்ணா விஜய் சொல்லிட்டாருல, விர்ச்சுவல் வாரியர்ஸ், நீங்க இப்படி இருக்கணும், சமூக வலைதளத்துல இப்படி செயல்படணும், பெண்கள்கிட்ட அப்படி மரியாதையா இருக்கணும். நம்ம ஒருத்தன் அசிங்கப்படுத்துறானா நாமளும் போய் அவங்கள அசிங்கப்படுத்திட்டு உட்காந்துருக்கணுமா? நாம முன்னுதாரணமா இருக்கணும்ல. விஜய் சொல்றாருல, நீ கேட்டியா? பெண்கள்கிட்ட அப்படி ஆபாசமா நடக்கலாமா? இது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஓமலூர்ல நேத்து ஒரு வேலை நடந்திருக்கு. விஜய் வர்றதுக்காக மக்களை திரட்டுறதுக்காக பிரச்சாரம் பண்றதுக்காக ஒரு மேடை போட்டு பாத்தீங்கன்னா மேடையில ஆடலும் பாடலும் டான்ஸ் நடக்குது. ஆடலும் பாடலும் டான்ஸ் நடக்கும்போது அங்க சீரட்டு குடிச்சிட்டு ஆபாச நடனம் நடந்திருக்காங்க. அது ஒரு பெரிய பரபரப்பா இருந்துச்சு பாருங்களேன். இது பரபரப்பு அடங்குக்குள்ளேயே இவ்வளவு வேலை நடந்திருக்கு. இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, முதல்ல விஜய் அவர்கள் கட்சியை ஒரு கட்டுப்பாடோடு டிசிப்ளினோடு நடத்துங்க. ஒண்ணு, அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. அவன் என்ன ரசிகனாவே இருக்கான். மொத சீன்ல வந்து விஜய் வந்தோடனே பேப்பரை கிழிச்சு போட்டு ஏன்னு விசில் அடிக்கிற ரசிகர் மன்றமாவே இருக்கு. முத அதை கட்சியா மாத்துங்க, அதுக்கப்புறம் கனவு காணுங்க. இது எதுவுமே செய்யாம இந்த பசங்களை இப்படியே வச்சுக்கிட்டு நீங்க ஓட்டிட்டு இருந்தீங்கன்னா ஓடவே ஓடாது கட்சி, அது வாட்டு காணாம போகும். தமிழ் தாய் வாழ்த்துன்னு சொன்ன பிறகு கூட கத்திக்கிட்டு விசில் அடிச்சுட்டு உட்காந்துருக்கானா, பேசிக்கான ஒரு அடிப்படையான அரசியலை உங்க கட்சிக்கு கத்து கொடுங்க, பசங்களுக்கு கத்து கொடுங்க.